உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம சிம்பிளான தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்டியாக சுவையாக செய்ய போகிறோம். நான் அதுக்கு வந்து மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு கால் கிலோ கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, அப்புறம் சோம்பு, பட்டை பட்டை சாரி இல்லை இலை, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, நம்ம வீட்டிலே வச்ச தயிர், தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. தக்காளி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் முக்கால் கிலோ அரிசி, முக்கால் கிலோ அரிசிக்கு ஊற போட்டுட்டு நல்லா ஊறிடுச்சு. கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுட்டு முக்கால் கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி சேர்த்து வச்சுருக்கீங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிப்போம். வாங்க, சட்டியை வச்சாச்சு. இப்போ நான் செக்கு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறேன், வேறு எதுவுமே சேர்க்கல. வெறும் செக்கு நல்லெண்ணெய் தான். ஒரு நூ நூறு எம்எலுக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா நல்லெண்ணெய் சும்மல் நல்லா வருது. இப்போ பட்டை, இது சாரி பட்டை பட்டனே வருது. இலையும் சோம்பையும் போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். அப்புறம் புதினாவை போட்டுக்கிடுவோம், வெடிக்குது. அதுக்கப்புறம் மல்லி. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி விட்ருங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இப்போ அதோட நான் சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே வந்து மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முதல் சொல்லலை, என்னென்ன வேணுன்ற போது அக்கா யாரும் போடாமல் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதுதான் தக்காளி சாதத்துக்கு மணமே வந்து. ஆ வாசனை செமையாக இருக்குது. இப்போ தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம்.
தயிர் எதுக்காகனா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்காக தயிர். நம்ம வீட்டிலே ரெடி பண்ண தயிருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் வீட்டிலே முடிஞ்ச வரைக்கும் தயிரை ரெடி பண்ணிடுங்க. எண்ணெயோட நல்லா வதங்கட்டும். தயிர் தெரியல பார்த்தீங்களா? இப்போ இதோட தக்காளியை சேர்த்துக்குருவோம். நல்லா கிண்டிட்டு இதையும் மூடி வச்சுருங்க. இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா வே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் கரம் மசாலா எடுத்து வச்சோம்ல, அதை போட்டுக்கிறோம். வாசனை ரொம்ப நல்லாவே இருக்குது, அந்த இஞ்சி பூண்டு வாசனை. இப்போ கரம் மசாலா போட்டோன்னே ரெண்டு நிமிஷம் பச்சை வாடை போகட்டும். நல்லாவே வதங்கிருச்சு, பச்சை வாடையும் போயிடுச்சு பாருங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஏ ஒன்றா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்குருவோம். எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மூணு இது. இப்போ இந்த சொ இந்த சொம்பில் ஒரு சொம்பு எடுக்கிறீங்கன்னா இந்த சொம்புக்கு வந்து ரெண்டரை சொம்பு ஊற்றிக்கோங்க. தம் ரைஸ் தானே போட போகிறோம். நான் வந்து ரெண்டு சொம்பு எடுத்திருக்கேன், அஞ்சு ஊற்றிருக்கேன். ரெண்டரை ரெண்டரை கணக்கு வச்சு ஊற்றி இப்போ ஊற்றியாச்சு. நெய்யோ எதுவுமே சேர்க்கலைங்க, வெறும் நல்லெண்ணெய் மட்டும், நல்லெண்ணெயில் செக்கெண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சுக்கிறோம். இது குக்கரில் வைக்கலங்க, தம் ரைஸ் போல தான் வைக்கிறேன். உங்கள்கிட்ட தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டிலே தயிர் ஊற்றி வச்சுட்டோமாக்க நம்ம தேவைக்கு எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாங்க. பத்தும் பத்தாவும் செய்யாமல் அரை லிட்டரில் ஊற்றினாலே நமக்கு வந்து ரெண்டு நாளைக்கு மிச்சம் மிச்சமாக வரும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்குருவோம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு போடுங்க. ஃபுல்லாக போட்டுக்குருவோம். ஃபுல்லாக போட்டுட்டோம். நம்ம வெங்காயத்தில் ஏற்கனவே உப்பு போட்டுக்கிறதுனால இப்போ உப்பு கம்மியாகவே சேர்த்துக்குருவோம். அவ்வளோதான். இப்போ நல்லா வேகட்டும்.
இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சு வேகட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. ஒன்றுமே குழையல, உடையலை. இன்னியுமே தண்ணி இருக்குது, இன்னியுமே வித விதையாக தான் இருக்குது. நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். இனி ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நல்லா பூசி தம் போட்டேங்க. இந்த மாதிரி பூசி விட்டுருங்க. பூசி விட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம், பத்து பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ நம்ம தோதுக்கு கழித்து கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தம்மை உடைப்போம். இங்கிட்ட ஒரு பக்கம் தக்காளி சாதத்துக்கு ஃபிங்கர் சிப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பஞ்சமினால் எதுவும் ஃப்ரெஷ்ஷாக செய்யலை. போட்டு வச்சிட்டேன் பார்த்தீங்களா ஃபிங்கர் சிப்ஸு. ஒரு சோறு கூட உடையில வருங்க. எவ்வளோ ஒரு முத்து முத்தாக இருக்குது பாருங்க. வாசனையுமே சூப்பராக இருக்குது. அடி பிடிக்கலை, குழையலை. இங்கே பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம். இன்றைக்கி காம்பினேஷன் சூப்பரு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் உறவுகளை.